Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி க க மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு ஒரு ஊற வச்சு தோசை சுட போகிறேங்க. தோசையும் செய்யலாம், இட்லியும் செய்யலாம். அதுக்கு ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கிறேன். இந்த டம்ளர் ஒரு டம்ளர், ஒரு டம்ளர் பச்சை பயிறு, ஒரு ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு ரெண்டையும் கலந்து ஊற வச்சு கழுவி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு ஒரு அஞ்சு ஹவர் ஊற வைக்கணும். ஊற வச்சு அரைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வைக்கணும். கரெக்டாக இருக்கா பாரு பாருங்க. ரெண்டு மூணு தண்ணி கழுவி ஊற வைக்கணுங்க. நல்ல தண்ணி ஊற்றியே ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம அந்த தண்ணியை வச்சு மாவு அரைச்சிடலாம். பாருங்க, நல்லா கழுவிட்டுங்க. வெந்தயம் போட்டுட்டேன். இப்போ ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. அஞ்சு ஹவர் கழித்து அரை காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசியும் அந்த பருப்பும் நல்லா ஊறிச்சு பாருங்க. இப்போ அதை அரைக்க வேண்டியதுதாங்க. கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறேங்க நான். பாருங்க, நல்லா இதை மாதிரி அரைக்கணும். இப்போ நல்லா அரையட்டும். நான் அரைஞ்ச அப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேங்க. பாருங்க, மாவு நல்லா புளிச்சிடுச்சு. நம்ம இப்போ இட்லி ஊற்றிடலாங்க. இட்லி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இட்லி வெந்துருச்சு. இதை எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுறேன். ஆற வச்சுட்டு எடுக்கணுங்க. பாருங்க, தோசை ஊற்ற போகிறேங்க. இந்த தோசையும் இட்லியும் சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த தோசையை. பாருங்க, திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா செவந்த அழகாக வருது பாருங்க. மில்லட் தோசை, மாப்பிள்ளை சம்பா அரிசியும் பச்சை பயிரும் சேர்ந்த ஒரு தோசை இட்லி.
பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா பச்சை பயிறு வச்சு ஒரு தோசை சுட்டுட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.